செயல்பட்டு வருகிறது. மாணவ மாணவிகளுக்கு மட்டுமே இந்த பள்ளி கல்வி வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த நாளில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான ரிசல்ட் வெளியாகி இருக்கின்றது. மிகவும் பெருமைப்படத்தக்க வகையில் எமது மாணவ செல்வங்கள் சாதித்திருக்கிறார்கள். மாநில அளவில் முதல் மதிப்பெண் நானூற்றி தொண்ணூத்தெட்டும், ரெண்டாவது மூன்றாவது மதிப்பெண் நானூற்றி தொண்ணூற்றேழும், நான்காவது மதிப்பெண் நானூற்றி தொண்ணூத்தாறு, ஐந்தாவது மதிப்பெண் நானூற்றி தொண்ணூத்தைந்து என்று வரிசையாக பாராட்டுக்குரிய நல்ல மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள் மாணவ செல்வங்கள். Very proud of you. பெருமை சேர்க்கத்தக்கதாக இருக்கின்றது. எமது பிள்ளைகள், மாணவ செல்வங்கள் மேத்ஸ், சயின்ஸ், சோஷியல்ஸ் மூன்று பாடத்திலும் நூறு நூறு மார்க் எடுத்து சாதித்திருக்கிறார்கள். நெல்லைக்கே பெருமையாக கருதுகின்றேன். மாநில அளவில் வரிசையாக நான்கு தரத்தை எடுத்திருக்கிறது மிகவும் சிறப்பானது, பெருமைக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. Thank you.
இவங்களுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள்லாம் கொடுத்தீங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு?
எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ செல்வங்களுக்கு இந்த இந்த பெருமைக்கு காரணம் அவர்களுடைய கடின உழைப்பு, முயற்சி, எங்கள் டீச்சர்ஸுடைய கமிட்மெண்ட். டீச்சர்ஸ் பின்னாடி எங்கள் பின்னாடி இருக்கிறது எங்கள் டீச்சர்ஸ். நாங்கள் இணைந்து ஒரு டீம் ஒர்க்காக செயல்படுவதனால, பிளான் பண்ணுறதுனால, திட்டம் பண்ணுறதுனால எங்கள் பிள்ளைங்களால் சாதிக்க முடிகிறது. இது எங்களோட கூட்டு முயற்சி தான். பிள்ளைங்க, பெற்றோர் எல்லாரும் சொல்ல வேண்டுமென்றால் சொல்லுறதை இந்த இந்த பிள்ளைங்க நான் சொல்கிறத மரியாதை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து நான் சொல்கிறதெல்லாம் செய்கிறதுனால பிள்ளைங்க சாதித்திருக்கிறார்கள். நன்றி.
ஓகே பாப்பா, நீ வாம்மா.
விக்னேஷ் முன்னாடி வந்துங்க.
சொல்லுங்க.
சிஸ்டர் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுக்கிடுங்கப்பா.
ம்.
டிஸ்டர்ப் இல்லை, ஃப்ரீயாக விட்டுடுங்க.
பிள்ளைங்க சொல்ல ஆமாம்.
பாப்பா. ஆ.
என் பேர் பவதாரணி. நான் இக்னேஷியஸ் கான்வெண்ட்டில் படிக்கிறேன். டென்த் ரிசல்ட் இன்றைக்கி தான் வந்துச்சு. நான் ஃபோர் நைன்ட்டி எயிட் மார்க்ஸ் எடுத்திருக்கேன். நான் இவ்வளோ மார்க் எடுத்ததுக்கு காரணம் என்னோடய டீச்சர்ஸ் தான். அவங்க எங்களை விட நிறையா ஆசைப்பட்டு எங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எங்களை ட்ரெயின் பண்ணாங்க. ஸோ நான் என் டீச்சர்ஸ்க்கு thanks சொல்லிக்கிறேன். என்னோடய பேரண்ட்ஸ் அவங்க எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அஹ் நான் என்னெல்லாம் கேட்குறேனோ எல்லாமே பண்ணுவாங்க எனக்கு. ஸோ நான் எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன்.
அடுத்து என்ன பண்ணுங்க?
நான் வந்து அடுத்து மேக்ஸ் பயாலஜி படிக்கலான்னு இருக்கேன். எங்கள் ஸ்கூல்லேயே தான் கண்டினியூ பண்ணுவேன். டுவெல்த்துலேயும் நல்ல மார்க் எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. டாக்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஆம்பிஷன்.
ஓகே பாப்பா, நீ வாம்மா, நீ வாம்மா.
என்னோட பேர் வந்து இந்துமதி. நான் வந்து இக்னேஷியஸ் கான்வென்ட் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து இன்னைக்கு டென்த் ரிசல்ட்ஸ் வந்து வெளியாகிருக்கு. நான் வந்து ஃபோர் நைன்ட்டி செவன் மார்க்ஸ் எடுத்திருக்கேன். நான் வந்து எல்லா டீச்சர்ஸ், ஹெட்மிஸ்ட்ரஸ், அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே, பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், அப்புறம் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா நிறைய பேர் நிறைய பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணி மோட்டிவேட் பண்ணாங்க. அதுக்கும் thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா கடவுளோட ஆசீர்வாதத்தை நான் வந்து எடுத்திருக்கிறது எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. Even though four ninety seven எடுத்திருந்தாலும் I'm so satisfied with that. இன்னும் நல்லா படிப்பேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு, அப்புறம் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு, ஸ்கூலுக்கு எல்லாருக்குமே வந்து பெருமை சேர்ப்பேன். அப்புறம் நான் வந்து ஜட்ஜ் ஆகணும்னு ஒரு கனவுல இருக்கேன்.